கிரில் சிக்கன் சாப்பிடும் போது 5 விஷயங்களை முக்கியமா கவனிச்சிடுங்க. அசால்ட்டா இருந்தால் நடப்பதை பாருங்க. சிக்கன் என்றாலே எல்லோருக்கும் பிடித்தமான உணவு. அதிலும் கிரில் சிக்கன் என்றால் வாய்க்கு ருசி, உடலுக்கு சுவை என்று சொல்லப்படும் எண்ணெய் குறைவாக இருக்கும் என்பதால் பலர் கிரில் சிக்கன் தான் ஆரோக்கியமானது என்று நம்புகிறார்கள். ஆனால் அதை சாப்பிடும்போது சில முக்கியமான விஷயங்களை தெரிந்து கொள்வது கட்டாயம். இல்லை என்றால் ருசியாக சாப்பிடும் உணவு சில நேரங்களில் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அபாயம் இருக்கிறது. முதலாவது கவனிக்க வேண்டியது என்னவென்றால் சிக்கன் முழுமையாக சமைக்கப்பட்டிருக்கிறதா என்பதுதான். கிரில் செய்யும் போது வெளியே கருகி இருந்தாலும் உள்ளே பாதியாகவே சமைத்திருக்கும் வாய்ப்புகள் ஏராளம் இருக்கிறது. இப்படி அரை சமைத்த சிக்கன் சாப்பிட்டால் வயிற்று புழுக்கள், உணவு கெட்டுப்போகும் நோய்கள் வரலாம். எனவே சிக்கன் முழுமையாக சமைக்கப்பட்டிருக்கிறதா என்று நன்றாக பார்த்துதான் சாப்பிட வேண்டும். இரண்டாவது, அதிகமாக கருக்க விடாமல் சமைப்பது. சிலர் கிரில் சிக்கனை அதிகம் கருகிய நிலையில்தான் சாப்பிட விரும்புவார்கள். ஆனால் கருகிய சதை உடலுக்கு தீங்கு தரும் ரசாயனங்களை உருவாக்கும். இது நீண்ட காலத்தில் புற்றுநோய் அபாயத்தையும் அதிகரிக்கும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். எனவே சிக்கன் கருகாமல் சரியான வெப்பத்தில் மட்டும் சமைக்கப்பட்டதை தேர்வு செய்வது அவசியம். எப்படி சமைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் முக்கியம். சிக்கனை நன்றாக எலுமிச்சை மசாலா, தயிர் போன்றவற்றில் ஊற வைத்தால் அதில் இருக்கும் கிருமிகள் பெரும்பாலும் அழிந்துவிடும். நேரடியாக கிரில் செய்யப்படும் சிக்கனில் பாக்டீரியா இருக்க வாய்ப்புகள் அதிகம். எனவே சரியான முறையில் ஊற வைக்கப்பட்ட கிரில் சிக்கன் தான் பாதுகாப்பானது. நான்காவது, எந்த இடத்தில் வாங்குகிறோம் என்பது அவசியம். சாலையோரத்தில் தூசி மூட்டத்தில் விற்கப்படும் கிரில் சிக்கன் எவ்வளவு ருசியாக இருந்தாலும் சுகாதார ரீதியாக பாதுகாப்பானது அல்ல. தூசு, புகை, வெளியில் பறக்கும் ஈக்கள் போன்றவை அதில் கலந்தால் வயிற்றுக் கோளாறுகள் வரலாம். சுத்தமான இடத்தில் சமைக்கப்பட்டதை மட்டுமே வாங்குவது நல்லது. அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. கிரில் சிக்கன் ஆரோக்கியமானது என்றாலும் அதிகமாக சாப்பிட்டால் கொலஸ்ட்ரால் அளவு கூடும். அதோடு மசாலா அதிகமாக பயன்படுத்தப்பட்டால் வயிற்றெரிச்சல், செரிமான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகம். எனவே சுவைக்காக சாப்பிடும் அளவு மட்டுமே எடுத்துக்கொள்வதே நல்லது. முடிவாக சொல்ல போனால் கிரில் சிக்கன் சாப்பிடுவது தவறல்ல. ஆனால் அது சுத்தமாக முறையாக சமைக்கப்பட்டதா, கருகாமல் சமைக்கப்பட்டதா, எங்கு வாங்குகிறோம், எவ்வளவு அளவு சாப்பிடுகிறோம் என்றெல்லாம் கவனம் செலுத்த வேண்டும். இப்படி பார்த்து கொண்டால் கிரில் சிக்கன் ருசியோடும் ஆரோக்கியத்தையும் தரும் உணவாக மாறும். இல்லையென்றால் அது நம்முடைய உடலுக்கு ஆபத்தை தரும் அபாயமாக மாறக்கூடும்.